வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருண் சித்தார்த் அவர்களை மையப்படுத்திய பல செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இயக்கத்தை சார்ந்தவர்களை ஒரு இழிவு கண்ணோடு பார்க்கக்கூடிய மனநிலையை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. செம்மணி புதைகுழியில் தமிழ் சொந்தங்களுடைய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு மக்களெல்லாம் கொதித்து போய் இருந்த வேளையில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு தன்னுடைய மனைவியுடன் சென்று இங்கு இயக்கத்தை சார்ந்தவர்கள் கொன்று குவித்தவர்களுடைய புதைக்குழி இருக்கிறது, அதை கண்டுபிடித்து அதை காணொலியாக எடுப்பதற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது கடுமையான எதிர்ப்புகள் பதிவானன. கடுமையான எதிர்ப்புகள் பதிவானதோடு அருண் சித்தார்த் அவர்கள் அந்த பகுதியிலிருந்து திரும்பி சென்று விட்டார். ஆனால் அதன் பின்பு அவர் கொடுத்த செய்திகள், பேட்டிகள் இவைகள் அனைத்திலுமே இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்து கொண்டு இருந்தார் என்பது தொடர்ச்சியாக நாம் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது அருண் சித்தார்த் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து மீண்டும் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். அப்படி அருண் சித்தார்த் என்ன கருத்துக்களை எடுத்து வைத்தார், அதில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, எதனை முன்னிலைப்படுத்தி இந்த கருத்துக்களை அவர் முதன்மைப்படுத்தி இருக்கிறார் போன்ற பல விடயங்களை குறித்து நாம் தெளிவாக அறிய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எனவே அது சார்ந்த ஒரு தேடலாக இந்த காணொலி அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய கருத்துகளையும் எங்களுக்கு தெரிவியுங்கள். முதலில் அருண் சித்தார்த் அவர்கள் தொடர்ச்சியாக இயக்க போராட்டத்திற்கு எதிரான ஒரு களத்தில் பயணிக்கக்கூடிய மனிதர் என்கின்ற பரவலான ஒரு பேச்சு இருக்கின்றன. குறிப்பாக அவர் சமூக செயற்பாட்டாளர் என்கின்ற அடிப்படையில் இயக்கம் இயக்கம் சார்ந்த விடயத்தில் கடுமையான எதிர்ப்புகளை அவர் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழலில்தான் தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்தப் போகிறோம் என்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஒரு குழுவினர் களத்தில் இறங்கினார்கள். அப்படி இறங்கியவர்கள் அதை தங்களுடைய தன்மான பிரச்சனை என்கின்ற களத்தில் கொண்டு சென்றார்கள். அதுபோல தலைவர் இறந்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம், ஆதாரம் இருக்கிறது என்கின்ற பல கதைகளை சொன்னார்கள். ஆனால் இதுவரை அவர்கள் எந்த ஆதாரத்தையும் வைக்கவில்லை என்பது ஒரு தனி கதை. அதுபோல தலைவர்களுக்கு இவர்கள் யார் மெழுகுவர்த்தி கொளுத்துவது என்கின்ற கேள்வியும் இன்னொரு சார்பில் எழுப்பப்பட்டன. அதற்கான கடுமையான விமர்சனங்களும் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் மெழுகுவர்த்தி கொளுத்துவோம் என்கின்ற அடையாளத்தோடு அதற்கு தீவிரமாக களப்பணியாற்றியவர்கள் மெழுகுவர்த்தியை கொளுத்தியும் முடித்து விட்டார்கள். ஆனால் இந்த நிகழ்வை மையப்படுத்திதான் அருண் சித்தார்த் அவர்கள் இப்பொழுது ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கின்றார். ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தல் நிகழ்வு என்பது மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
ஆனால் இங்கு பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தல் நிகழ்வை இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் இந்த செலவை அல்லது இங்கு செலவழிக்கப்பட்ட பணத்தை இங்கு களத்தில் நின்று போராடி இருக்கக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வேலை வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை நடத்த முடியாமல் இருக்கிறார்கள். மிகவும் துன்பப்பட்ட நிலையில் அவர்களுடைய பயணங்கள் இருக்கிறது. அவர்களை பாதுகாக்கக்கூடிய களத்தை இவர்கள் இந்த பணத்தை கொண்டு அதற்கான ஒரு களத்தை உருவாக்கி இருந்தால் அது பாராட்டுக்கு உரிய ஒன்றாக இருக்கும் என்று நான் பாராட்டி இருப்பேன். ஆனால் வீணாக பணங்களை செலவு செய்து மெழுகுவர்த்தி கொளுத்தப் போகிறோம் என்கின்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த பணத்தையும் மிக அதாவது அதாவது அந்த பணத்தை எப்படி செலவழிப்பது என்பது தெரியாமல் செலவழித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதுபோல இன்று புலம்பெயர்ந்து போய் இருக்கக்கூடிய தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் போராட்ட களம் நடைபெறுகின்ற அந்த சூழலில் அந்த போராட்ட களத்தை விட்டுவிட்டு ஒளித்து ஓடிப்போய் புலம்பெயர்ந்த தேசங்களில் அமர்ந்து கொண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியலை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் களத்தில் ஆயுதங்களோடு போரிட்டவர்கள் தங்கள் உடம்புகளில் இருக்கக்கூடிய உறுப்புகளை இழந்தும், தங்களுடைய குடும்ப உறவுகளை இழந்தும், தங்களுடைய சொந்தங்களை இழந்தும், தங்களுடைய வருமானத்தை இழந்தும், தங்களுடைய சொத்துக்களை இழந்தும் இன்றும் அவர்கள் ஒன்றுமில்லாத நிலைப்பாட்டில் இதே வடக்கு கிழக்கு பகுதியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பாதுகாக்கலாம் என்கின்ற அடிப்படையில் பேசக்கூடியவர்களாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு கோடிகளில் புரளக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார்கள். அவர்கள் நினைத்தால் ஒவ்வொருவரை அவர்கள் தத்தெடுத்தாலே இன்று வடக்கு கிழக்கு பகுதி சொர்க்க பூமியாக மாறுவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். ஆனால் இங்கு நடப்பது எல்லாமே ஒரு போலி வேஷமாக இருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதுபோல நாற்பதாயிரம் களத்தில் நின்று போராடியவர்கள் மரணத்தை தழுவி இருக்கின்றார்கள். பதினாலு வயது பதினைந்து வயது சிறு குழந்தைகள் மரணத்தை தழுவி இருக்கிறது. இவர்களுக்கு என்ன தலையெழுத்து? எதற்காக இந்த மண்ணை மீட்பதற்காக இவர்கள் களத்தில் நின்று உயிர் பலி கொடுக்க வேண்டும்? இவர்களுடைய மரணத்தை குறித்து கூட சிந்திக்காத புலம்பெயர்ந்த தமிழர்கள் இவர்களை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை உருவாக்கி கொண்டு தங்களை வளப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை வடக்கு கிழக்கு பகுதியில் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய தமிழ் சமூகம் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. என் மீது நீங்கள் கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கலாம். நான் காட்டிக் கொடுக்கக்கூடியவன் என்கின்ற நிலைப்பாட்டை கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஆனால் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் நான் சொல்லக்கூடிய விடயங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துகள் தான், நான் எடுத்து வைக்கக்கூடிய இந்த விடயங்கள் தான் உண்மையானவைகளாக இருக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். ஆனால் இப்பொழுது உள்ள சூழலில் நீங்கள் புரிதலுக்கான ஒரு களத்தில் இல்லை என்பது நான் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒன்று. ஆயினும் நீங்கள் ஒரு காலத்தில் என்னை புரிவீர்கள். நான் பல உண்மைகளை கண்டறிவதற்காக நான் சென்ற பொழுது என்னை ஒரு இளைஞன் தடுத்து என்னை அங்கு செல்லக்கூடாது என்று என் மீது வாக்குவாதம் செய்தான். ஆனால் அந்த இளைஞன் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்திருந்தால் அவன் எவ்வளவு இழந்து போய் நிற்கிறான் என்கின்ற விடயத்தை அவன் புரிந்து கொள்வான். அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் என்னுடைய செயல்பாடுகளை அவன் வரவேற்க ஆரம்பிப்பான் என்று அருண் சித்தார்த் அவர்கள் மிக கடுமையாக இந்த விடயங்களை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய மெழுகுவர்த்தி கொளுத்தவர் கொளுத்த போகிறோம் என்று சொல்லிய பொழுதே கடுமையான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் இது தேவையற்ற வேலை என்பதை மையப்படுத்தி பலர் கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக இது சார்ந்த கருத்துகள் பலரும் எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. பலர் கடுமையான எதிர்ப்புகளையும் பதிவிட்டார்கள். ஆனால் மெழுகுவர்த்தி கொளுத்துவோம் என்று சொன்னவர்கள் அதிலிருந்து எந்த சூழலிலும் பின்வாங்கவில்லை. அவர்கள் ஒரு ஆடம்பர திருவிழாவை நடத்தி முடித்துவிட்டு மெழுகுவர்த்தி கொளுத்திவிட்டோம் என்று சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார்கள் என்கின்ற ஒரு கோபத்தை தான் இன்று அருண் சித்தார்த் வெளியிட்டிருக்கின்றார். அருண் சித்தார்த் பல விமர்சனமான கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் சில விடயங்கள் அவர் சொல்வதில் நியாயம் இருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடை எழுப்புகின்றன. அதில் இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய விடயம் என்று பெரும்பாலானவர்கள் கருத்துக்களையும் வைக்கிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.